வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜெயஸ்மான். 2 வயது குழந்தை என்ன நடக்குது அப்படின்னு தெரியாமே அந்த இடத்துல தன்னோட உயிரை விட்டுருக்கிறது. அடுத்த மாதம் திருமணமாக இருக்கின்ற ஜோடிகள் இன்னுயிரை இழந்திருக்காங்க. ஒரு 4 வயசு ஒண்ணு, 8 வயசு குழந்தையை கூட்டு வந்திருக்கிறாங்க. அந்த 2 குழந்தைகள் அவர்களை ஈன்றெடுத்த தாயும் அந்த இடத்தில் தன்னுடைய இன்னுயிரை நீத்திருக்கிறார்கள். ஒரு தகப்பன் மருத்துவமனையில தன்னுடைய பையனோட பாடியை பார்த்து அழுகுறாரு. அந்த அழுகையை பார்த்த எந்த தகப்பனும் கல் நெஞ்சம் கொண்ட ஒரு தகப்பனாக இருக்கலாம், அவனுக்கு கூட இந்த நிகழ்வு வந்து மனதை உருக்கிருக்கும். எனக்கு அந்த தந்தை கதறி அழுவதை பார்க்கும்போது பரிதாபத்தை விட கோபம் அதிகமாக வந்தது. ஒரு சின்ன குழந்தை, 3 வயசு 4 வயசு குழந்தை, அந்த குழந்தையை கூட்டு போய் அந்த கூட்ட நெரிசல்ல நீங்க நின்று vijay அவர்களை பார்க்க வேண்டுமா என்பதுதான் என்னோட கேள்வி. ஒரு குழந்தை, அதுக்கு என்ன தெரியும் vijay நல்லவரா கெட்டவரா தெரியாத ஒரு பச்சிளம் குழந்தை. அந்த குழந்தைய vijay அவர்களை பார்ப்பதற்காக தோளில் அந்த குழந்தையை சுமந்து வந்த உங்களுக்கு அந்த வேதனை தெரியாது. ஆனால் 10 மாதம் சுமந்து அந்த குழந்தை உதைக்கிறதா, பிறந்தவுடன் அந்த குழந்தை வாழ வேண்டும் என்று தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி கொடுத்தாலே ஒரு தாய், அந்த தாயின் மனநிலையிலிருந்து நீங்க பார்க்கிறோம். நீங்க ரசிகரா போங்க, தொண்டரா போங்க, இல்லைன்னா அவருக்கு உயிரை கொடுப்பவரா போங்க, அதை பத்தி தவறே இல்லை. தன்னுடைய வருங்கால சந்ததியை இழந்து அவரை பார்க்க வேண்டும் என்ற நிர்பந்தம் உங்களுக்கு எப்படி வந்தது? குழந்தை போச்சு. ஒரு தந்தை தன்னுடைய மனைவியும் 2 பிள்ளைகளும் இழந்து அழுறாரு, பார்க்க மனசு உருக்குதுங்க. இது அரசியலை தூக்கி ஓரம் போடுங்க. ஒரு மனசாட்சி உள்ள ஒரு மனிதனாக, ஒரு மனசாட்சி உள்ள ஒரு தந்தையாக, ஒரு மனசாட்சி உள்ள ஒரு அண்ணனாக, தம்பியாக, அல்லது ஒரு பக்கத்து வீட்டுக்காரனாக இந்த நிகழ்வை நீங்கள் யோசித்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு இதில் அரசியல் பண்ணக்கூட மனது வராது. நாம என்ன சொல்றோம்? ஒரு cinema நடிகர் ஒரு நாட்டை காப்பாற்றுவார் நம்பாதீங்கன்னு சொல்றோம். நிரூபிச்சார் இன்னைக்கு vijay அவர்கள். இதே ஒரு காட்சி vijay அவர்கள் நடிக்கும் திரைப்படத்தில் இடம்பெற்றிருந்தால், இந்த ஜனநாயகன் படமே இருக்கு, அந்த கதை என்னன்னு தெரியாது. ஒரு முதலமைச்சராக இருந்து முதலமைச்சராக ஆகிறதுக்கு ஒரு பரப்புரையில ஈடுபட்டு இருக்காரு. இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் vijay அவர்கள் என்ன செய்வாரு? இறங்கி ஓடி போய் அங்க போய் அந்த மக்கள் எல்லாம் காப்பாற்றிருப்பார். இந்த காட்சி ஒரு இயக்குனர் வைத்திருப்பாரா இல்லையா? அந்த காட்சியை வைப்பதற்கு ஆகிய கதாநாயகன் அனுமதித்திருப்பாரா இல்லையா? அப்போ மிகைப்படுத்தி காட்டப்படுகிறது. இங்கு ஒரு தொண்டன் மயக்கப்பட்டு விழுந்தோடனே அவரு தண்ணீர் பாட்டிலை தூக்கி வீசியதோடு அவருடைய கடமை முடிந்து விட்டது. ஆனால் ஒரு திரைப்படத்தில் இந்த காட்சி இடம்பெற்றிருந்தால் அந்த இடத்தில் vijay அவர்கள் கதாநாயகனாக தன்னுடைய வீர தீர செயல்களை பயன்படுத்தி இந்த மக்களை காப்பாற்றியது போல காட்சி அமைக்கப்பட்டிருக்குமா? அது திரையில். ஆனால் தரையில் ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதே vijay அவர்கள் ஒரு உயிரை காப்பாற்ற முடிந்ததா? முடியாது. இதுதான் உண்மை. இன்னும் திரை கதாநாயகன்களை அவர் இந்த நாட்டை காப்பாற்ற பிறந்த ஏதோ ஒரு அதிசய பிறவியாக உருவகப்படுத்தி அவர்கள் மேல் வெறியாக இருக்கிறீர்களே, அதுதான் எங்களை போன்றவர்களுக்கு வேதனையாக. அந்த இடத்தில் ஹீரோ யார் தெரியுமா? கதாநாயகன் யார் தெரியுமா? vijay அவர்கள் அல்ல, ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர். ஒரு சகோதரி கீழே விழுந்து தன்னுடைய ஆடைகள் எல்லாம் கிழிந்து அபக்கோலமாக படுத்திருக்கிறார். அந்த சகோதரிக்கு தன்னுடைய டிஷர்ட்டை கழட்டி கொடுத்து போட சொல்லி அந்த சகோதரியை காப்பாற்றுவதற்காக ஆம்புலன்ஸில் தூக்கி சென்று மருத்துவமனையில் சேர்த்து விட்டு மீண்டும் அவர் இன்னொரு உயிரை காப்பாற்றுவதற்காக அதே பேர் பாடியோட வரும் பொழுது இதே ரசிகர்கள் அவர்களை அடித்திருக்கிறார்கள். கண்டும் காணாமல் போன vijay அவர்கள் கதாநாயகனா? தன்னை உயிர் போனாலும் பரவாயில்ல, தன்னை ட்ரெஸ் மானம் போனாலும் பரவாயில்ல, தன்னோட ட்ரெஸ் ஒரு சகோதரியின் மானத்தை காப்பாற்றுவதற்காக அந்த உடையை அவருக்கு அணிவித்து அவரை மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தாரே, அவர் தானே இங்கே கதாநாயகன். நாம் முழுவதுமாக vijay அவர்களை குற்றம் சாட்டவில்லை. காவல்துறை மேலும் தவறு இருக்கிறது, vijay அவர்கள் மேலும் தவறு இருக்கிறது. அது வேற ஒரு டாபிக் நம்ம பேசுவோம். தெரிந்தோ தெரியாமலோ ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. எங்க போற நேரம் சென்னைக்கு வரணுமா, அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அங்க போய் ஆறுதல் சொல்லிருக்கணும் இல்லையா? நான் என்ன சொல்றேன், நேரா மருத்துவமனைக்கு போயிருக்கலாம் இல்ல. அவர் திரையில பாக்குற ஹீரோ கிடையாது. அவர் ஒரு வீர செயல்கள் எல்லாம் இங்க காட்ட முடியாது. cinema வில் மட்டும்தான் அவரால் அப்படி காப்பாற்ற முடியும். நிஜ உலகில அவர் செய்ய முடியாதுங்கிறத நாங்க ஒத்துக்கிறோம். மருத்துவமனையில் அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள், அவர் மாநில அண்ணன், தம்பி, நண்பா, நண்பி, தாய் மாமா எப்படி வேணாலும் வச்சுக்குவோம். இந்த தாய் மாமாவாக, ஒரு சகோதரனாக, ஒரு நண்பனாக, ஒரு நண்பியாக பார்த்து அந்த மருத்துவமனையில் அவர் இருந்திருக்க வேண்டுமா இல்லையா? மருத்துவமனைக்கும் செல்லவில்லை. ஏதோ இவர் பயந்து பயந்து அரசியல் நடத்திட்டு இருக்காரு. என்னத்துக்காக அரசியல் வரைக்கும்? அப்புறம் உயிர் பயம் இருப்பவர் எதற்கு அரசியல் வரீங்க? உங்களுக்காக 39 உயிர் போயிருக்கு. 39 உயிரை காப்பாற்றுவதற்காக தன் உயிரை கொடுப்பவன் தான் தலைவன். 39 உயிரை பறிகொடுத்து விட்டு தன் உயிரை பாதுகாப்பதற்காக புறமுதுகு காட்டி ஓடும் vijay போன்ற அரசியல்வாதிகள் தலைவனா? நீங்கள் அந்த காலத்தில் அத்தனை பேர் இருந்தாங்க. ஆக்ரோஷம் உங்க மேல விச்சில் விழுந்து பிச்சிருப்பாங்க. நான் ஒத்துக்கிறேன், உங்களை ரசித்திருக்கிறார்கள். அவர்கள் நேரில் பார்க்கும்போது அந்த உயிர் இழந்தவர்களை கூட பார்த்துக்க மாட்டாங்க. உங்க மேல உளுந்து முத்தம் கொடுத்திருப்பாங்க, உங்களை பிடிச்சி கிள்ளி இருப்பாங்க. அதான் உண்மை. ஆனால் அந்த களத்தை விட்டு தாண்டி வந்தீர்களே, அந்த மருத்துவமனையில் சென்று அந்த 39 உயிர்களை பார்த்து விட்டு வந்திருக்கலாம் இல்லையா? ஏன் நீங்கள் பார்க்கவில்லை? சரி, அங்கும் கூட நம்ம ஒரு பரபரப்பான சூழ்நிலை இருப்பாங்க, ஒரு கோப மனப்பான்மையில் மக்கள் இருப்பார்கள். அதனால் அங்க போனா கூட vijay அவர்களை ஏதாவது ஒன்று செய்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அங்கும் செல்லவில்லை, சென்று விட்டார். திருச்சி விமான நிலையத்து வந்தீர்களே, காரிலிருந்து இறங்கியவுடன் அத்தனை பத்திரிகை நிருபர்களும் உங்களிடம் பேட்டி கேட்டார்களே. மைக்க பார்த்தோன்னா பயப்படுற உங்களுடைய சுபாவத்தை அங்கும் காட்டினீர்கள். மைக்க பார்த்தோன்னா புறமுதுகு காட்டி ஓடினீர்கள். அங்கு நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? கண்ணீர் விட்டு அழுதிருக்க வேண்டும். ஒரு தலைவனாக, தலைவனாக இருந்தாலே கண்ணீர் விட்டால வரும். நீங்கள் ஒரு நண்பன், ஒரு நண்பி, இதற்கும் மேலாக நீங்கள் ஒரு தாய் மாமன். இந்த இறந்த குழந்தைகளுக்கு தாய் மாமனாக கூட மருத்துவமனையில் பார்க்க மனம் வரவில்லையே. மீடியா பேட்டியில் சொல்லி ஆள உங்களுக்கு மனம் வரவில்லையே. சரி, அங்கிருந்தும் சென்று விட்டீர்கள். நீங்க கரூர்ல இருந்து இங்க வந்திருக்கீங்க. இங்க இருந்து கரூருக்கு போய் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர் அரசியல் செய்யறாருன்னு வச்சுங்க, அவர் அரசியல் தான் செய்யறாரு. அந்த அரசியல் செய்வதற்காக கூட அவர்கள் களத்தில் நின்றார்களே, நீங்கள் ஏன் நிற்கவில்லை? அரசாங்கம் எங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்கவில்லை அப்படின்னு சொல்றீங்க. பாதுகாப்பு அளிக்கவில்லை, எல்லா தவறையும் அரசாங்கம் செய்தது, நான் ஒத்துக்கொள்கிறேன். தவறு செய்த அரசாங்கம் தான். குற்றம் உள்ளவரே இரவு 1 மணிக்கு அங்கு களத்தில் இருக்கிறாரே, நீங்கள் குற்றமற்றவர் தானே, தவறு செய்யாதவர் தானே, ரசிகர்கள் மேலே உங்கள் தொண்டர்கள் மேல் பாசம் உள்ளவர் தானே, நீங்கள் ஏன் களத்துக்கு செல்லவில்லை?
குற்றம் உள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்கும். உங்கள் மனது குற்றத்தால் குறுகி கூனி நின்றது. அதனால் நீங்கள் வீட்டிற்குள் அடைந்து விட்டீர்கள். நீங்க தூங்குனீங்களா இல்ல முழிச்சிருந்து வேதனைப்பட்டீங்களா அது எங்களுக்கு தெரியாது, உங்கள் மனசாட்சிக்கு தான் தெரியும். காலை 10:30க்கு நீங்க அவசர ஆலோசனை நடத்துகிறீர்கள். தனி விமானத்தில் சென்னை செல்லும் பொழுதே அனைவருக்கும் தகவல் தெரிவித்து உடனே வர சொல்லி அந்த இரவே ஆலோசனை நடத்தி இரவு முதல் செய்தியே உங்கள் செய்தி தான் வந்திருக்க வேண்டும். முதலமைச்சர் போய் பார்க்கிறாரு, துணை முதல்வர் வந்து காலையில பாக்குறாரு, துபாயில இருந்து வந்து பாக்குறாரு. இதெல்லாம் பார்த்து முடித்தவுடன் 10:30 மணிக்கு நீங்கள் ஆற அமர்ந்து எப்படி நீங்கள் பிரச்சாரத்திற்கு செல்வதற்கு அந்த 8:30 மணிக்கு வீட்டிலிருந்து எப்படி காலதாமதமாக கிளம்பினீர்களோ அதே போல ஆசுவாசமாக நீங்கள் அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு மெதுவாக 10:30 மணிக்கு இவ்வளவு நிர்வாகிகளை கூட்டுகிறீர்களே, உங்களுடைய அரசியல் அசிங்கம் இதை விட வேற என்ன இருக்கிறது vijay அவர்களே? இரவு கனத்த இதயத்துடன் இருக்கிறேன் என்று எத்தலத்தில் பதிவிட்ட நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கலாமே. உங்கள் படம் தலைவா படம் வெளியாக தடையாக இருந்தார் என்று ஜெயலலிதா அவர்களை பார்ப்பதற்கு கொடநாடு சென்றீர்களே, அவர் ஒரு பார்வை பார்க்க மாட்டாரா? அவரிடம் முறையிட்டு நமது திரைப்படத்தை வெளியிட நாம் ஆவணம் செய்யலாம் என்று அத்தனை தவமாய் தவம் கிடந்து கிடந்தீர்களே. உங்கள் சுயநலத்திற்காக உங்கள் திரைப்படம் வெளியாவதற்காக ஒரு தவமாய் தவம் இருந்து கிடந்தீர்களே, அந்த தவத்தை நீங்கள் இந்த மருத்துவமனை வாசலில் எல்லாம் செய்திருக்க வேண்டும். vijay அவர்கள் சுயநலத்தின் உச்சகட்டம். அவருக்கு ஒரு பிரச்சனைனா கூனி குறுகி நின்றார் ஜெயலலிதாவிடம். பாவடா, இந்த அளவுக்கு ஒரு மனிதனை போட்டு பாடுபடுத்த வேண்டுமா என்று நினைக்கும் அளவிற்கு அந்த முகத்தை மாற்றிக்கொண்டு ஃபீலிங் வர மாதிரி அனைத்து உள்ளங்களையும் கவர்ற போல ஒரு டயலாக் பேசுனீங்கல்ல. மீடியா உங்கள் முன்னால் மைக்கை நீட்டும் பொழுது அந்த மாதிரி கூனி குறுகி நின்று நீங்கள் அழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தீர்கள் என்றால் நீங்கள் உண்மையான தலைவன். வித்தியாசமான அரசியல் பண்றீங்க. எது வித்தியாசமான அரசியல்? தொண்டன் பாதிக்கப்படும் பொழுது நாம் இங்கிருந்து ஓடி போய் வீட்டுக்குள்ள ஒளிந்து கிடப்பது வித்தியாசமான அரசியலா? மைக்கை நீட்டினால் பேசவே கூடாது என்பது வித்தியாசமான அரசியலா? 8:30 மணிக்கு களத்தில் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு 8:30 மணிக்கு வீட்டில் இருந்து கிளம்பி 12 மணிக்கு போய் நீங்கள் தொண்டர்களை சந்திப்பதுதான் வித்தியாசமான அரசியலா? களத்தில் நிற்பவன் தான் தலைவன். ஒரு தலைவன் களத்தில் நிற்காத பொழுது அவனை எப்படி நாம் தலைவனாக ஏற்றுக்கொள்ள முடியும்? எதையுமே செய்ய மாட்டீர்கள், மீட்ட மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும். ஒரு பெத்த தகப்பனாக எந்த கடமையும் செய்யாத ஒருவன், உங்களை சொல்லல, நான் பொதுவா சொல்றேன், எந்த கடமையும் செய்யாத ஒருவன் ஒரு அதிகாரத்தை செலுத்தினால் எப்படி இருக்கும்? பையனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செய்து அவனுக்கு கட்டளையிடும் பொழுதுதான் அவன் உங்களுக்கு கட்டுப்படுவான். காவல்துறையை குற்றம் சொல்கிறீர்கள். ஒரு காவலர் ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு ஓடுகிறார். இதெல்லாம் பாருங்க, தொலைக்காட்சியில பாருங்க. vijay அவர்களே, நீங்க கண்டிப்பா பார்க்கணும். நீங்க உண்மையிலுமே ஒரு மனிதனா இத்தனை உயிர் நமக்காக போயிருந்தா ஒரு மனிதன் என்ன ஃபீல் பண்ண தெரியுமா? அவனோட உணர்வு கொட்டும் அப்படியே. அந்த உணர்வு சரியான முறையில் வார்த்தைகளாய் வந்து விழும். உண்மையான உணர்வு இருந்தா, உங்களுக்கு உண்மையான உணர்வு இருந்தா அங்க வந்திருக்கணும். அங்க மீடியாவை பார்த்து பயந்து வந்து விட்டு இதோ 11 மணிக்கு மேல ஆகுது, இப்பதான் நீங்க அறிக்கை வெளியிடுறீங்க. இந்த அறிக்கை கூட உங்களுக்கு வசனம் எழுதி தரும் வசன கர்த்தாவால் எழுதப்பட்டுதான் அறிக்கையாக உங்களால் வெளியிடப்படுகிறது. பாதி சொன்ன ஒரு மனது வருது பாருங்க வார்த்தை, அந்த வார்த்தைகள் தான் உள்ளுணர்வு வார்த்தைகள். ஆறு அமர்ந்து யோசித்தால் ஜோடனை வார்த்தைகளை நாம் அதில் புகுத்தி விடலாம். பாதிக்கப்பட்டவன ஒருத்த வாயிலிருந்து வந்து பாருங்க, அதான் உண்மையான வார்த்தை. கொட்டும் அப்படியே. அனைத்திலிருந்தும் நாம் மீண்டு வர முயற்சிப்போம். எப்படி மீண்டு வருவீங்க? ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு உள்ள உணர்வு, ஒரு காவலருக்கு உள்ள உணர்வு ஒரு தலைவனாக உங்களுக்கு சிறிதும் இல்லை என்பதே வேதனைக்குரிய விஷயம். cinema கதாநாயகனாக ரசிப்பதில் எந்த தவறும் இல்லை. மிகைப்படுத்தப்படுவதுதான் cinema. அரசியல் அப்படி அல்ல. யதார்த்தமாக செய்ய வேண்டியது அரசியல். உங்கள் மாற்று அரசியல் என்று வாய்க்கிலேயே அனைத்து இடத்திலும் பேசுகிறீர்களே, உங்கள் மாற்று அரசியல் இதுதானா vijay அவர்களே என்று எங்களை போன்றவர்களுக்கு கேட்க தோன்றுகிறது. போன மீட்டிங்ல பேசுனீங்க, பரபரப்பா ட்ரோலா போயிட்டு இருக்கு. மக்களுடன் துணை நிற்கும், மக்களுடன் மக்களாக நிற்கும் இந்த தவெக அரசு ஆட்சி வர வேண்டுமா என்று திருத்தி சொன்னீர்கள். இதுதான் நீங்கள் மக்களோடு மக்களாக நிற்கும் லட்சணமா vijay அவர்களே என்று பல இளைஞர்களை வழிநடத்தும் தகுதி ஒரு துளி கூட உங்களுக்கு கிடையாது vijay அவர்களே. ஒரு தொண்டனாக இருந்து தலைவனாகிறானே அவனுக்குத்தான் அரசியல் தெரியும். இந்த தொண்டன் படும் பாடு அவனுக்குத்தான் தெரியும். எல்லா கட்சி தலைவரும் நிக்கிறாங்க, அவங்களாம் அரசியல் பண்றாங்க, ஆமா அரசியல் பண்றாங்க. ஆனால் அரசியல் செய்தாலும் களத்தில் அவர்களுக்கு ஆறுதலாக நிற்கிறார்களே, அதுதான் உண்மையான அரசு. மீண்டு வருவோம். நீங்க மீண்டு வந்துட்டீங்க, நைட்ல இருந்து காலைல 10:30 மணி 11 மணிக்குள்ள மீண்டு வந்துட்டீங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் இழந்த ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரையும் பிள்ளைகளையும் நினைச்சு நினைச்சு இந்த குடும்பம் எப்படி மீண்டு வர முடியும்? உங்கள் சகோதரி ஒருவர் இளம் வயதில் இழந்து விட்டார். அவர் இன்னமும் நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களா இல்லையா? அதனாலதான் நீங்க தாய் மாமன்னு ஒரு நீங்க சொல்றீங்கன்னு கூட நான் நினைத்தேன். ஏன்னா உங்கள் சகோதரி இருந்து குழந்தைகள் இருந்திருந்தால் நீங்கள் தாய் மாமன் தாம் மாமன் என்ற அந்தஸ்தை அடைந்து உலக ஆகிதம் அடைந்திருப்பீர்கள். அது இல்ல. அதனாலதான் நாட்டு மக்களை பார்த்து உங்களுடைய தாய் மாமன் என்று vijay சொல்கிறார் என்று நானெல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தேன். அந்த சகோதரி இருந்திருந்தால் உங்களுக்கு இத்தனை விஷயங்கள் நடந்திருக்கும் என்ற கனவும் கற்பனையும் வருத்தமும் உங்களுக்கு இருக்கிறதே. அதே போல் தானே என் பையன் இருந்திருந்தால் என் பேர குழந்தைகள் வந்திருக்கும், என் பொண்ணு இருந்திருந்தால் எனக்கு பேர குழந்தைகள் வந்திருக்கும். அந்த கணவர் என்ன நினைப்பாரு, என் மனைவி இருந்திருந்தால் எனக்கு ஈவினிங் வந்தா என்னோட கை கால அனுப்பிடுவாங்க, சாப்பாடு போடுவாங்கிற உணர்வு அவருக்கு வருமா வராதா டெய்லி? தன் மகன் இருந்திருந்தால் என்னுடைய இறுதி காலத்தில் தன்னுடைய இறுதி சடங்கை செய்திருப்பான் என்று அந்த தகப்பனாக அவர் மனைவி படா படித்திருக்கு படுமல்லவா இல்லையா? தன்னுடைய மகனுக்கு தன் தந்தை ஒரு இறுதி சடங்கை செய்கிறார் என்றால் இதை விட கொடுமையான விஷயம் இல்லை vijay அவர்களே. இதை விட கொடுமையான விஷயம் எதுவுமே இல்லை vijay அவர்களே. யோசிச்சு பாருங்க, ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு கொல்லி வைக்கிறான், தன்னுடைய குழந்தைகளை கொல்லி வைக்கிறான். மனசு பதறுதுங்க, பேச போறது மனசு பதறுது. நீங்க சாவகாசமா உட்காந்துட்டு 5 மணி நேரம் 6 மணி நேரம் வீட்டுல உட்காந்துட்டு என்ன பண்ணீங்கன்னே தெரியல. உட்காந்துட்டு 10:30 மணிக்கு உங்களுடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு ஆலோசித்துட்டு நீங்க அறிக்கை விடுறீங்களே, இதை விட நீங்க அரசியல் களத்துல நிக்கிறதுக்கான தகுதியே கிடையாது vijay அவர்களே. எங்க பார்த்தாலும் எங்களை கட்டுப்பாடு விதிக்கிறாங்க, கட்டுப்பாடு விதிக்கிறாங்கன்னு கதறி அழுதிங்களே vijay அவர்களே. பச்சை குழந்தைகளை கூட்டு வராதீங்கன்னு எதுக்கு சொன்னாங்க? கர்ப்பிணிகள் வரக்கூடாதுன்னு எதுக்கு சொன்னாங்க? இத்தனை குழந்தைகள் செத்து போச்சே, அந்த கட்டுப்பாடை நீங்கள் கடைபிடித்திருந்தால் இத்தனை உயிர் போயிருக்குமா?
கடைபிடிக்கவில்லை, இத்தனை உயிர் போயிடுச்சு. 500 போலீஸ் வச்சிருக்கேன்றாங்க, பத்தல, 2000 போலீஸ் வச்சா இதெல்லாம் பண்ணாங்க. காவல்துறையினரிடம் உங்களுடைய கட்சி தொண்டர்கள் தள்ளு உள்ள ஈடுபடுறாங்க. இந்த அரசாங்கம் அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தின் மேல் நான் குற்றம் சாட்டுகிறேன். அவர்களை உடனே கைது செய்து உள்ளே அடைத்திருக்க வேண்டுமா இல்லையா? அப்படி கைது செய்தால் ஏதோ தவெக அரசியல் லாபம் அடைந்துவிடும் என்பதற்காக இந்த அரசாங்கம் அந்த கைதை தவிர்த்திருக்கிறது, அவருடைய வன்முறையை தடுக்க தவறி இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை இந்த அரசாங்கத்தின் மேல நாம் கடுமையாக வைக்கிறேன். அங்க 2000 போலீஸ் 4000 போலீஸ் போட்டிருந்தாலும் vijay வெறியர்கள் அவர்களை அடித்திருப்பார்கள். அந்த 2000 போலீஸ் மேல ரசிகர்கள் கை வைத்தால் 2000 போலீஸ்கள் மேல் தடியடி நடத்திருக்கும். தடியடி நடத்திருந்தால் இந்த 39 உயிர்களின் உயிரிழப்பு என்பது மிக அதிகமான எண்ணிக்கையில் இருந்திருக்கும். இது காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியாது. உங்க மேல அவ்வளவு உயிர் வச்சிருக்கா சார், வெறி வச்சிருக்கிறான், நீங்க சொல்லியே கேட்க மாட்டான். மரத்துல ஏறாத இறங்கினா இறங்க மாட்டான், டிரான்ஸ்பார்மர்ல ஏறாதா இறங்க மாட்டான். நீங்க சொல்றீங்க, உங்க பொதுச் செயலாளர் சொல்றாரு, உங்க நிர்வாகிகள் சொல்றாங்க, உங்களுக்கே கட்டுப்பட மாட்டான் சார் அந்த தொண்டை. எப்படி காவல்துறைக்கு கட்டுப்படுவான்? இந்த அரசாங்கத்தை எதிரியாக நினைக்கிறான். எதிரியாக நினைப்பவன் அரசாங்கத்திற்கு எப்படி கட்டுப்படுவான்? அது காவல்துறையாலோ அரசாங்கத்தாலோ அல்லது தலைவனாகிய உங்களாலோ கட்டுப்படுத்த இயலாது. இதை போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்றால் தனி மனித ஒழுக்கம் வேண்டும். அந்த தனி மனித ஒழுக்கத்தை உங்கள் ரசிகர்களுக்கு அல்லது தொண்டர்களுக்கு அல்லது உங்களுடைய வெறியர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஃபர்ஸ்ட் முதல்ல அதை சொல்லுங்க. நீங்க என்ன சொன்னீங்க ஃபர்ஸ்ட் மாநாட்டுல? விசிலச்சான் குஞ்சுகளாக நாம் இருக்கக்கூடாது, நாம் அனைவருக்கும் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும், இந்த சாதாரண அரசியல் நாம் செய்யக்கூடாது, நம்மளுடைய அரசியல் வித்தியாசமானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னீர்களா இல்லையா? இன்னைக்கு உங்கள் அரசியல் வித்தியாசமாக இருக்கிறதா? அதே அரசியல் தானே நடக்கிறது. ஆக தனி மனித ஒழுக்கம் வரும் வரைக்கும் இந்த ரசிகர்கள் இப்படி வெறித்தனமாக இருக்கத்தான் செய்வார்கள். இந்த தனி மனித ஒழுக்கத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்து விட்டு நீங்கள் அரசியலுக்கு வாருங்கள், நாட்டை ஆளுங்கள், உங்களை வரவேற்கிறோம். அதுவரை உங்களை நாங்கள் வெறிக்கிறோம், நிராகரிக்கிறோம். vijay அவர்களே, நன்றி, வணக்கம்.